நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கனமழை காரணமாக இன்று எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை அறிவித்திருக்காங்க என்று பார்க்கலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா பெஞ்சல் புயல் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் மாவட்டங்கள் உட்பட பல மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா இன்று 2ஆம் தேதி எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை என்பதை பார்க்கலாம். திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. ராணிப்பேட்டை, வேலூர், தருமபுரி, திருப்பத்தூர், சேலம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே புதுச்சேரியில் தொடர் கனமழை பெய்து வரும் நிலையில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா 2/12/2022 அதாவது இன்று நடைபெறவிருந்த சென்னை பல்கலைக்கழக செமஸ்டர் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிய வந்துள்ளது. அதனோடு சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் இன்று நடைபெறவிருந்த தேர்வுகள் அனைத்தும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் அதன் உறுப்பு கல்லூரிகளும் இன்று நடைபெறவிருந்த தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் வேலூரில் உள்ள திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் கல்லூரிகளின் தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் கூறியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 10லிருந்து 15 மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் கனமழை பெய்து வருகிறது. அதற்குரிய விடுமுறைக்கான அப்டேட்டு இதுவரைக்கும் அறிவிக்கப்படலை. அறிவித்த உடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சீக்கிரமாக தெரிஞ்சது என்றால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.